அனைவருக்கும் வணக்கம். இந்த மையத்தை திறந்து இந்த இடத்துல முதல் முறையாக வருவதில் ஒரு மகிழ்ச்சி. சென்னையை சார்ந்த பாலசுப்ரமணியம் அவருடைய இடத்தை இந்த மையம் நடத்துவதற்கு கொடுத்து இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நாளாக நடந்துட்டு இருந்த ஒரு கம்பெனியில் திடீர்னு இந்த கம்பெனியை மூடணும்னு முடிவு பண்ணிட்டாங்களாம். அப்போ வந்து பாவம் ரொம்ப வருஷமாக நம்மளோட எல்லாம் வேலை செஞ்சுருக்காங்க, தடால்னு எப்படி மூடுறது, இவங்களுக்கு ஏதாவது நம்ம உதவி பண்ணணும் அப்படின்னு மேனேஜ்மெண்ட்லாம் சேர்ந்து பேசிட்டு, சரி பாவம் 15-20 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காங்க, இவங்களை அனுப்பிச்சிட்டா இவங்களுக்கு வெளியில் போய் கஷ்டம், கொஞ்ச நாளைக்கு நம்ம ஏதாவது உதவித்தொகை கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு அதை முடிவை சொல்வதற்காக எல்லாரையும் வேலை செய்கிறவங்க அத்தனை பேரையும் ஒரு மீட்டிங் கூப்பிட்றாங்க. இது மாதிரி நாங்கள் மேனேஜ்மெண்ட்டில் முடிவு எடுத்துருக்கோம், இந்த கம்பெனி மேலே நடத்த முடியாது, மூட போகிறோம். ஆனால் நீங்கள் ரொம்ப வருஷமாக எங்களோட இருந்திருக்கீங்க, அதனால் உங்களுக்கு ஒரு அடுத்த ஒரு வருஷத்துக்கு மாதா மாதம் ஒரு உதவித்தொகை கொடுக்கலான்னு இருக்கோம், அதுக்குள்ளே நீங்கள் வேறு எங்கேயா போய் செட்டில் ஆகிடுங்க. அப்படி பேசும்போது அப்புறம் இந்த உதவித்தொகை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் தான் இருக்குது. என்ன கண்டிஷன் அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. வார வாரம் வந்து ஒரு கையெழுத்து போட்டுட்டு போகணும். ஏதாவது கேள்விகள் இருக்கான்னா பின்னால் ஒருத்தன் கேட்குறானா, வார வாரம் வரணுமான்னு. புரியலையா? அது மாதிரி நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கரும்பு தின்ன கூலி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. கரும்பையும் கொடுத்து அந்த கரும்பை திங்கிறதுக்கு கூலியும் கொடுத்தா கரும்பு கொஞ்சம் சர்க்கரை கம்மியாக இருக்குன்னு சொல்கிற ஊர். எதனால் இது சொல்லுகிறேன் என்றால், பல இடங்களில் போகும் பொழுது நமக்கு எப்பேற்பட்ட ஒரு மார்க்கம், எப்பேற்பட்ட ஒரு பாதை அமைஞ்சிருக்குன்றது நம்மளுக்கு இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. ஸ்பிரிச்சுவல் அனாட்டமின்ற புத்தகத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா பாபுஜி மகாராஜ் பல வருடங்களுக்கு முன்னால் சொன்ன விஷயத்தை Daaji அதில் அற்புதமாக எழுதியிருக்கார். ஒரு ஆன்மீக முன்னேற்றம் என்பது என்ன, அந்த யாத்திரான்றது முதல் புள்ளியில் எப்படி ஆரம்பிக்கிறது, அந்த முதல் புள்ளியில் யாத்திரா ஆரம்பித்து உங்களது ஆன்மீக பயணமானது 13வது புள்ளி வரைக்கும் எப்படி போகுது, அதுக்கு நீங்கள் என்னென்னலாம் செய்யணும் அப்படின்ற விஷயங்கள் அதில் ஒரு இடத்துல ரொம்ப தெளிவாக அவர் சொல்கிறார். இது உங்களுடைய சுய முயற்சியில் ஒரு குருநாதரோ பிராணாகுத்தின்ற ஒரு விஷயமோ இல்லாமல் நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரு புள்ளியிலிருந்து அடுத்த புள்ளி போகுது என்பது நார்மலாக சுய முயற்சியில் 24 மணி நேரம் நீங்கள் தியானம் செய்தால் 45 வருஷம் ஆகும். முதல் புள்ளியில் இருந்து இரண்டாவது, இரண்டுலேருந்து மூணாவது போனால் அதில் 5 மடங்கு, 45 × 5. 3லேருந்து 4 போனோன்னா அதில் இன்ட்டு 5. இப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இதய பிரதேசத்தை பிண்ட பிரதேசம் சொல்லுவாங்க. இதை நீங்கள் தாண்டுவதற்கே உங்களுக்கு கிட்டத்தட்ட 1500 வருஷம் ஆகும். 1500 வருஷம் இது வரைக்கும் யாராவது உயிர் வாழ்ந்ததா நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா, அசுவத்தாமனை தவிர? ஸோ நீங்கள் வரீங்க, பிறக்கிறீங்க, பிறந்ததுலேருந்து தொடர்ச்சியாக தியானம் செஞ்சு உடனே செத்து திரும்பி பிறந்து தியானம் செஞ்சு தியானம் செஞ்சு 13வது புள்ளிக்கு உங்களுடைய சுயமுயற்சியில் போகணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட நீங்கள் 1.5 கோடி வருஷம் தியானம் செய்யணும் தொடர்ச்சியாக 24 மணி நேரம், பிறவி ஆஃப்டர் பிறவிக்கு பிறகு பிறவிக்கு பிறகு பிறவிக்கு பிறகு. இது அத்தனையும் மொத்த கடலையும் அடக்கி ஒரு சின்ன டம்ளரில் கொடுத்து நம்ம கையில் கொடுத்து குடிக்க சொல்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், கொஞ்சம் கஷ்டங்க, சிலபஸ் ரொம்ப டைட்டாக இருக்குது. காத்தால் ஏந்தோடனே பாயிண்ட் பி கிளீனிங், அப்புறம் ப்ரேயரு, அப்புறம் தியானம், அப்புறம் ஒவ்வொரு மணிக்கு ஒரு தடவை 4 சஜஷன் இல்லை 3 இன்டென்ஷன், ஒரு 5 நிமிஷம். சாயங்காலம் பார்த்தீங்கன்னா சுத்திகரிப்பு, 9 மணிக்கு உலகளாவிய பிரார்த்தனை, உலகளாவிய பிரார்த்தனை படுப்பதற்குள் பாயிண்ட் ஏ Meditation, நடுவில் ஒரு 15 நிமிஷம் லிட்ரேச்சர் படிக்கணும், படுப்பதற்கு முன்னால் 10th maxim செய்யணும். நான் இப்போ சொல்கிறதெல்லாம் நிறைய பேர் கேள்வி கூட பட்டிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன், இல்லை கேள்விப்பட்டிருப்போம், செஞ்சுருக்க மாட்டோம். 10th maxim முடித்து அதுக்கப்புறமா பெட் டைம் ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்படியே அந்த நினைவலையுடன் தூக்கம் போகுது. இதை நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2லேருந்து 2.5 மணி நேரம் ஆகும் ஆவரேஜாக.
நான் இது வரைக்கும் ஆயிரக்கணக்காக நான் அபியாசிகளை பார்த்துருக்கேன். நான் அதை மாதிரி இந்த 2-2.5 மணி நேரம் தினசரி அவங்க வாழ்க்கையில் செஞ்சவங்கள இது வரைக்கும் நான் பெருசாக பார்க்கல. என்னை பற்றி விட்டுருங்க. என்னை கேட்டிங்கன்னா நான் பண்ணுறேனோ, உங்களை கேட்டால் நீங்கள் பண்ணுறேன்னுவீங்க. அதனால் அந்த கேள்வி இல்லை. ஆனால் இதன் மூலமாக என்ன கிடைக்கிறது? இந்த மனித ஜென்மம் என்பது கடவுளால் கொடுக்கப்பட்டது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, எந்த வேற ஜீவராசிகளாலும் அடைய முடியாத ஒரு உயரிய ஆன்மீக நிலையை, கடவுளுடன் ஒன்றாகக்கூடிய நிலையை மிக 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 எளிமையான வழியில், சுலபமான வழி அல்ல, எளிமையான வழியில் நமக்கு ரொம்ப சிம்பிளாக கொடுத்துட்டாங்க. இதை மாதிரி ஒரு மார்க்கம் இது வரைக்கும் உலகத்தில் இல்லைன்னு பல இடங்களில் சுவாமி விவேகானந்தர் விஸ்பர்ஸில் பாபுஜி கிட்ட சொல்கிறார், படிச்சிருப்பீங்க. இதை மாதிரி எங்கேயுமே கிடையாது. ஆனால் மக்களுக்கு அதனுடைய எளிமைத்தனமே ஏமாற்றுதலாக அமைகிறது. அது எப்படிங்க கண்ணு மூடிட்டு தியானம் பண்ணால் போயிட முடியுமா? கோயிலுக்கு போனோம், வேண்டுதல் பண்ணோம், 7 மலை தாண்டணும், 7 கடல் தாண்டணும், விரதம் இருக்கணும், ஒவ்வொரு மதத்தில் ஒவ்வொரு மாதிரி. அதெல்லாம் இல்லாமல் எப்படி கிடைக்கும்? அப்படியே கிடைச்சாலும் நாங்கள் அவ்வளோ ஈஸியாலாம் வாங்க மாட்டோம், கஷ்டப்படுறது தான் எங்களுக்கு பிடிக்கும். இதையும் மீறி இதை புரிஞ்சவங்க இதை டீப்பாக இறங்கினாங்கன்னா இதற்கு அப்புறமாக சிலபஸ் கொஞ்சம் லைட்டாக மாற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெடிடேட்டிவ் ஸ்டேட்டு, அதெல்லாம் தாண்டி மர்ஜர்னு போகும்போது ரீசெண்டாக திரும்பி சிலபஸை மாற்றிட்டார். அவருடைய பிறந்தநாள் செலிப்ரேஷனில் பியாண்ட் மர்ஜர் அப்படின்ற ஒரு டாப்பிக்கை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இதை பற்றி நான் ஒரு 2-2.5 மணி நேரம் ஒரு பாட்காஸ்ட் இப்போ தான் காணால ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், இன்னும் கொஞ்ச நாளில் வரும். இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன் என்றால், நம்மளுக்கு நிஜமாகவே மனிதனுடைய பிறவி பயனை அடையக்கூடிய ஒரு மார்க்கத்தில் இருக்கோன்றது நமக்கு நிஜமாகவே தெரியுமா? பாபுஜி மகாராஜ், சாரிஜி மகாராஜ் பேசும்போது ஒரு தடவை பாபுஜி மகாராஜ் சொன்னாராம், கழுதி பெருமா கற்பூர வாசனைன்ற மாதிரி என்னுடைய நிலைமை இருக்குது. கைதட்ட போயிட்டு கற்பூரத்தை காமிச்சா அதுக்கு எப்படி அதனுடைய வாசனை தெரியும்? அது என்ன ஒன்று அப்படி மூந்துட்டு போயிடும். நம்மளோட அபியாசிகள் கூட அது மாதிரி இருக்காங்கன்ட்டு அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கிறதா பாபுஜி மகாராஜ் சொன்னதை சாரி மகாராஜ் சொல்லுவார். எப்பேற்பட்ட ஒரு மார்க்கம். அவர் ஷாஜஹான்பூரில் இருக்கார், நான் அந்த வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கேன், நீங்கள் போயிருக்கலாம். அவர் பக்கத்து வீடு எழுத்த வீடு சுற்றி இருக்கிறவங்க யாருக்குமே அவர் யாருன்னே தெரியாது. அதாவது அவருடைய உண்மையான மகோன்னத தன்மை, எப்பேற்பட்ட பாதையில் இருக்கக்கூடிய ஒரு குருநாதன்றது யாருக்கும் தெரியாது.
இன்றைக்கி கூட நம்ம நிறைய பேர் மாஸ்டர் ஒரு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு உருவமாக தான் பார்க்குறோம். மாஸ்டர் எங்கே இருக்கான்னு யாரை வேணா கேளுங்க, 100க்கு 100 பேர் என்ன சொல்லுவாங்க? அந்த காலத்தை கேட்டீங்கன்னா ஷாஜகான்பூர்னுவாங்க, அப்புறம் கேட்டால் மணப்பாக்கம், இப்போ கேட்டால் காணாமல் இருக்கார். நானும் பல பேர் கேட்டேன், யாருமே மாஸ்டர் எங்கே இருக்காரு இங்கே இருக்காருன்னு இது வரைக்கும் தியரிட்டிக்கலாக வேணால் பதில் சொல்லலாம், ப்ராக்டிக்கலாக யாரும் சொன்னதில்லை. இது எதற்காகனா அப்பப்போ நமக்கு நினைவூட்டுவதற்கு யாராவது ஒருத்தர் வந்து இது மாதிரி பேச வேண்டியதாக இருக்குது. என்னடா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம் சென்னையிலே வந்துட்டு, எதனாலன்னா ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, தூங்குறவங்கள எழுப்பலாம், தூங்குற மாதிரி நினைக்கிறவங்கள என்ன பண்ணாலும் எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிச்சுட்டே இருப்பான். இனி எல்லாத்தையும் கேட்டுட்டு தட்டி விட்டு சாயங்காலம் எந்த ஓடிடி பார்க்கணும், எந்த கடைக்கு ஷாப்பிங் போகணும், அப்படி தான் நம்ம வாழ்க்கை எண்ணம் ஓட ஆரம்பிக்க போகுது இல்லையா? இல்லைங்க, இன்றைக்கே உட்காந்து இன்றைக்கே 13th point போகிறோம் அப்படின்னு யாராவது வைராக்கியத்தோடு இருக்கீங்களா? ஒரு பேச்சுக்காக யாராவது கை தூக்குறாங்களா பாருங்க, யாரும் தூக்க நீங்கள் தூக்கிட்டு ஒரு வேளை கேட்டோம்னா நாளைக்கு கஷ்டம். இதுக்காக நான் முதல்ல சொன்ன மாதிரி கரும்பு தின்ன கூலியார் ரொம்ப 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 சுலபமான எளிமையான வழி. சுலபம் இல்லை, நான் முதல்ல சொன்ன மாதிரி சிம்பிள் பட் not easy. ஆனால் இதுக்கு நம்மளுடைய ஆத்மார்த்தமான முயற்சி 1, 1.5, 2 மணி நேரம் ஒரு நாளைக்கு இவ்வளோதான். 24 மணி நேரம் இருக்குது. 24 மணி நேரமும் திரும்பி கூட என்னால் பார்த்து மூச்சு விட முடியல, அவ்வளோ நான் பிஸியாக இருக்கேன், யாராவது ஒருத்தர் உலகத்தில் இருக்காங்கன்னா யாரும் இல்லை. ஒரு முறை பாபுஜி மகாராஜா 1960களில் இந்தியன் கவர்மெண்ட்டில் ரொம்ப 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 உயரிய நிலையில் இருக்கிற ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் அவரை பார்க்க வந்தாராம். அப்போ வந்து பாபுஜி மகாராஜ் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு, நீங்கள் பண்ணுறீங்களான்னு. இல்லைங்க எனக்கு டைமே இல்லை, நான் ரொம்ப பிஸி. ரொம்ப பொறுமையாக கேட்டுட்டு கடைசியில் அவரை கேட்குறாராம், உன்னோட பிஸியாக கவர்மெண்ட்டில் யாராக இருக்காங்களா? இல்லை என்னோடய மினிஸ்டர் என்னோட பிஸி. உங்கள் மினிஸ்டரோட பிஸியாக இருக்காங்களா? இல்லை பிரைம் மினிஸ்டர் அவரோட பிஸி. உனக்கும் மினிஸ்டருக்கும் பிரைம் மினிஸ்டருக்கும் என்ன பிஸியில் கேப் இருக்கோ அந்த 5-10 நிமிஷத்தை எனக்கு கொடு அப்படின்னாரு. 24 மணி நேரம் நம்ம எல்லாருமே வந்து அப்படியே வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணுறது இல்லை. தேவைப்பட்டால் விவேகானந்தர் சொன்ன மாதிரி 1 மணி நேரம் கம்மியாக தூங்கு அப்படின்ட்டு ஒரு முறை ஒரு விஸ்பரில் சொல்கிறார். தேவைப்பட்டால் 1 மணி நேரம் கம்மியாக தூங்கு, தப்பு இல்லை. இன்னொரு இடத்துல விவேகானந்தர் சொல்கிறாரு, 1 மணி நேரம் தியானம் செய்வது என்பது 5 மணி நேரம் தூங்குவதற்கான ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா தூக்கத்தில் போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா உடலுக்கு தேவையான அந்த இளைப்பாறுதலை கொடுத்து அந்த டீப் ஸ்டேட் ஆஃப் ஸ்லீப்பிங்கில் அழிச்சிட்டு போகிறது. அது தியானத்தில் வருதுன்னு சயின்ஸ் இப்போ ரீசெண்டாக கண்டுபிடிச்சிருக்கு. கண்ணை மூடி 20 நிமிஷம் தியானம் செய்யும்போது நம்ம போகக்கூடிய அந்த யோக நிலையானது தூக்கத்தில் கூட வராத ஒரு நிலை. அப்போது உடலுக்கு உடலும் பாதுகாக்கப்படுகிறது, போஷாக்கு கிடைக்கிறது, ஆன்மீக முன்னேற்றமும் கிடைக்கிறது. ஸோ என்னோட ஒரே கேள்வி அதான், கரும்பு தின்றதுக்கு கூலியும் கொடுக்குறாங்க, கரும்பு தின்ன வரீங்களா இல்லையா? இல்லை நான் கூலி கொடுத்துட்டு கரும்பு தின்னேன்னு சொல்ல போகிறீங்களா? இந்த விஷயங்களை பற்றி நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணுன்ற ஒரு கேள்வியுடன் முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.